பகுதியில் நடக்கின்ற நலத்திட்ட நற்பணிகள் நற்பணி விழாவிற்கு நன்கொடையாளராக தெரிந்தவர் இன்று விழாவினுடைய சிறப்பு அழைப்பாளராக நம்மை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு அம்பேத்கர் இளைஞரணியின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. பனிரெண்டு ஆண்டு காலமாக நமக்கு நற்பணியாளராக இருந்த நன்கொடையாளராக இருந்த அண்ணன் ஜோயல் அவர்கள் இன்று நமக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்றார். பனி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கின்ற குறிஞ்சி மலராக அண்ணன் காட்சியளிக்கிறார்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்திய அரசியல் சட்டத்தை எழுதி தந்திய தந்த இமய புகழுக்கு சொந்தக்காரர், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற தத்துவத்தின் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி மூணாவது பிறந்த நாளை ஒட்டி வீரம் சிறந்த நம் தூத்துக்குடி மண்ணில் எஸ் எஸ் மாணிக்கபுரத்தில் டாக்டர் அம்பேத்கர் இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஏற்றமிகு நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்கின்ற டாக்டர் அம்பேத்கர் இளைஞரணி தலைவரும் எழுச்சி தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களின் தலகரத்தராக இருக்கின்ற என் அன்பிற்குரிய அண்ணன் ராமு என்ற ராமச்சந்திரன் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே வண்ணத் தமிழிலே வரவேற்புரையாற்றி என்னை சிலிர்க்க வைத்து இங்கே அமர்ந்திருக்கின்ற என் ஆருயிர் அண்ணன் முத்தரசன் அவர்களே, என் பாசத்திற்குரிய அண்ணன் ஷேக் முகமது அவர்களே, டான் இசக்கி அவர்களே, யோவான் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற அண்ணன் சுலைமான் அவர்களே, அண்ணன் ஸ்டீபன் அவர்களே, அண்ணன் கார்த்திக் அவர்களே, வாழ்த்துரை நிகழ்த்தி இங்கே அமர்ந்திருக்கின்ற அண்ணன் நவராஜ் அவர்களே, சுரேஷ் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் ராஜதுரை அவர்களே, அண்ணன் ராஜன் அவர்களே, பேராசிரியர் அண்ணன் கருப்புசாமி அவர்களே, அண்ணன் ஜோஸ்வி ராஜா அவர்களே, அண்ணன் தமிழரசன் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் வெள்ளத்துரை அவர்களே, அண்ணன் தாமோதரன் அவர்களே, என் ஆருயிர் அண்ணன் பிரேமாதித்தன் அவர்களே, அண்ணன் கரகராஜ் அவர்களே, வழக்கறிஞர் சார்லஸ் அவர்களே, வழக்கறிஞர் அர்ஜுன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் நிலவளவன் அவர்களே, அண்ணன் பாஸ்கர் அவர்களே, அண்ணன் ராஜமாணிக்கம் அவர்களே, திருநங்கை அக்கா டாக்டர் விஜய் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற காவல் உதவி ஆய்வாளர் அண்ணன் வேல்ராஜ் அவர்களே, நன்றியுரை நிகழ்த்துவதற்காக இங்கே அமர்ந்திருக்கின்ற அண்ணன் மதன் செல்வகுமார் அவர்களே, அழகிய நடனமாடி எங்களை எல்லாம் ஆச்சரியப்படுத்திய பள்ளி மாணவிகளே, அவர்களை ஊக்குவித்த பெற்றோர்களே, அவர்களை பயிற்சிவித்த ஆசிரியர் பெருமக்களே, என்னுடன் இளைஞரணியின் சார்பாக இங்கே வருகைந்திருக்கின்ற அன்பிற்குரிய நண்பர்களே, அன்பிற்குரிய இங்கே குழுமியிருக்கின்ற அன்பிற்குரிய பெரியோர்களே, கள்ளம் கபடற்ற வெள்ளம் உள்ள உள்ளத்தோடு இங்கே குழுமி இருக்கின்ற அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தீட்டிய அறிவுச்சுடர் பிறந்த ஏப்ரல் பதினாலாம் நாள் ஆண்டுதோறும் இதே மண்ணில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஆண்டு அந்த நாள் தேர்தல் சமயம் என்ற காரணத்தினால் அதை சீரோடும் சிறப்போடும் கொண்டாட முடியாது என்று இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் முடிவெடுத்து இன்று மாணிக்கபுரம் ஒரு மாநாடு போன்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மகிழ்ச்சியான வேளையிலே நாளைய தமிழகத்தின் ஒரே நம்பிக்கை நட்சத்திரம், தமிழகத்தின் இளம் தலைவர் என் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அன்பு தம்பியாய் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியை பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு சாதாரண எளியவன் என்னை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நலத்திட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய அரியதோர் வாய்ப்பினை எனக்கு உருவாக்கி தந்த என் ஆருயிர் அண்ணன் ஷேக் முகமது அவர்களுக்கும், எங்கள் அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கும், எங்கள் அண்ணன் ராமு அவர்களுக்கும் மற்றும் இந்த இளைஞரணி தீரர்களுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒருமுறை என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பேர பிள்ளைகள், வீர பிள்ளைகள் நடத்துகிற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காலம் காலமாக உரிமைகள் மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடந்த கோடிக்கணக்கான மக்களின் விடியலாக என்றும் அழியா புகழோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணல் அம்பேத்கர் பற்றி ஒரு சில வினாடிகள் உங்கள் முன்னால் உரையாற்ற விரும்புகிறேன். அண்ணல் அம்பேத்கரை பற்றி தன் காந்த குரலால் தமிழினத்தை கட்டி காத்த எங்கள் தன்னிகரலா தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதுகிறார். அடியால் தொட்டு அடிமைகளாய், தொழுவர்களாய், ஆதிக்கக்காரர்களின் சவாரி குதிரைகளாய் தாழ்த்தப்பட்டோர் அல்லலுற்று தணல் மேல் மெழுகாய் தவிதவித்து கிடந்த நிலை மாற்ற தகத்தகாத சூரியனாய் எழுந்தான் ஒருவன். அந்த தகை சார்ந்த அறிஞருக்கு பெயர்தான் அம்பேத்கர். மாண்டிடும் புழுக்கலாம் மனிதர்களை காத்து அவர் மீண்டிட போர்க்கொடி உயர்த்திய மேலோன் இனி தகுதி இல்லை உமக்கு என்னை அடக்கியான தனி தொகுதி ஒன்றுதான் என் நிலை மாற்றம் என்று புயலாய் சீறி பூகம்பமாய் குலுங்கி புரட்சி செய்த புதிய புத்தர் தான் அம்பேத்கர் என்று கலைஞர் அவர்களால் புகழ் மகுடம் சூட்டப்பட்ட இந்திய திருநாட்டின் இரும்பு மனிதர் தான் ஐயா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். நம் இந்திய திருநாடு விடுதலை அடைவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு லண்டனிலே நடைபெற்ற முதலாவது வட்டமேசை மாநாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களின் தன்னிகரற்ற தலைவனாக கலந்து கொண்டு அறிவு ஆயுதமேந்தி ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக அடிமை சங்கிலே உடைத்து எறிவதற்கு இடி என முழங்கி ஆடுகளை தான் பலியிடுகிறார்கள், சிங்கங்களை அல்ல என்று கனல் தெறிக்கும் வார்த்தைகளால் கர்ஜனை செய்து புரட்சியை விதைத்தவர்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இந்த மாணிக்கபுரத்தில் இருக்கின்ற மாணவ செல்வங்களே, உங்களுக்கு சொல்கிறேன், நாளைய இந்தியாவின் மா மேதைகளாக உருவாக இருக்கின்ற இளம் தலைமுறையினரே உங்களுக்கு சொல்கிறேன், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மாணவ பருவத்தில் ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு பல துன்பங்களை சுமந்து பாட புத்தகத்தோடு சேர்ந்து கோணி பையையும் தூக்கிக் கொண்டு அந்த கோணி பையை தரையில் விரித்து பள்ளியில் தனியாக அமர்ந்து வைராக்கியத்தோடு படித்து படித்து படித்துதான் மிக பெரும் ஞானியாக இமயமாக உயர்ந்து இன்று கோடான கோடி மக்களில் இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு புத்தக பிரியர். புத்தகங்களை மிகவும் நேசித்தார். புத்தகங்களை மணிக்கணக்கில் வாசித்தார். அவர் ஆற்றல் மிகு அறிவு மேதையாய் திகழ்ந்ததற்கு புத்தகம் புத்தகம் தான் மூலதனம் அமைந்தது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணல் அம்பேத்கர் விட்டு அவர் திருப்பி திரும்பி வந்த பொழுது அந்த சரக்கு கப்பல் கடலிலே மூழ்கிவிட்டது. செய்தி கேட்டு அண்ணல் மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். இருந்தும் பின்பு அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் புதிய புதிய புத்தகங்களை தேடி தேடி மீண்டும் சேகரித்தார். அதன் பிறகு அவர் படித்த நூல்கள் எல்லாம் பாதுகாத்து வைப்பதற்காக பாம்பேயில் புதிய இல்லத்தை கட்டினார். அந்த இல்லத்திற்கு பண்டைய பண்டைய புத்த சாம்ராஜ்யத்தின் ராஜ கிரகம் என்ற பெயர் சூட்டினார். அந்த ராஜ கிரகம் அவர் படித்த அறுபத்தி ஒன்றாயிரம் புத்தகங்களை கொண்ட மிகப்பெரிய நூலகமாக காட்சியளித்தது. அதுதான் அன்றைய தினத்தில் ஆசிய துணை கண்டத்திலேயே மிகப்பெரிய தனிநபர் நூலகமாக இருந்தது என்றால் நம்முடைய எல்லாம் வியப்பை ஆழ்த்துகின்ற செய்தியாகும். இப்படி அறிவு பெருங்கடலாய் வாழ்ந்தவர்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அன்பிற்குரிய மாணவர்களே, பள்ளி கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கின்ற என் பாசமிகு தம்பிகளே, தங்கைகளே, நான் ஒன்றை மட்டும் இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் தேர்வில் மதிப்பெண்கள் வாங்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, நீங்கள் வாழ்வில் மதிப்புடையவராக ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் இமயமாய் உயர்வதற்கு, உங்கள் தலைகளெல்லாம் புகழ் மலர்களால் அலங்கரிக்கப்படுவதற்கு, உங்கள் கழுத்தில் வெற்றி மாலைகள் குவிவதற்கு, நீங்கள் நல்லவராய் வல்லவராய் வான்புகழாய் வரலாறு படைப்பதற்கு உங்கள் பள்ளி கல்லூரி காலங்களில் நீங்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நெஞ்சிலே நிறுத்தி அவரை போன்று தினம் தினம் புதிய புத்தகங்களை தேடுங்கள், புத்தகங்களை வாசியுங்கள், புத்தகங்களை நேசியுங்கள். இந்த மாணிக்க புரத்து மாணவர்களே, மாணிக்க கற்களே, நம்பிக்கை நட்சத்திரங்களே, நீங்கள் அறிவு புத்தகத்தை தேடி ஓடுங்கள்.